அன்பிற்கினியவர்களே, நம்முடைய அன்பிற்கினிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களை இறை தந்தை தன்னிடம் அழைத்து கொண்ட இந்நேரத்தில் நம்முடைய கோட்டாறு மறை மாவட்டத்தினுடைய இதய அஞ்சலியை செலுத்தும் வண்ணம் நாம் இங்கு குழுமி வந்திருக்கிறோம். ஒரு சில நிமிடங்கள் நாம் இந்த சிறப்பு இறைவேண்டலில் பங்கேற்க இருக்கிறோம். தன்னுடைய வாழ்க்கையினாலும் வார்த்தையினாலும் இந்த உலகத்திற்கு நம்பிக்கை ஊட்டியவரும், பரிவொன்றே இறைவனுக்கு விருப்பமான செயல் என்பதை வாழ்ந்து காட்டியவரும், நம்முடைய காலத்தின் சிறந்த ஒரு இறைவாக்கினருமாக வாழ்ந்த நம்முடைய திருத்தந்தை அவர்களை நம்முடைய உள்ளத்தில் பதித்து நாம் இந்த சிறப்பு இறைவேண்டலில் பங்கேற்போம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இன்று சில மணி நேரங்களுக்கு முன்பாக இறைவனுடைய இல்லம் சேர்ந்திருக்கும் நமது அன்பிற்கினிய திருத்தந்தை பிரான்சிஸின் நினைவுகளை சுமந்து ஒரு சில வினாடிகள் அமைதியில் அவருக்கு நாம் அஞ்சலி செலுத்துவோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தந்தை இரக்கம் நிறைந்த கடவுள், அவரை ஆறுதல் அனைத்துக்கும் ஊற்று. அவரை போற்றுவோம். அவரை நம்முடைய இன்னல்கள் அனைத்திலும் நமக்கு ஆறுதல் அளிக்கின்றார். நம் திருத்தந்தை இழந்து ஆழ்ந்த துயரத்தில் வருந்தும் நம் அனைவரையும் அவரை தம் திருக்கரங்களில் தாங்கிக் கொள்கின்றார்.
அன்பிற்கினியவர்களே, திருத்தந்தை பிரான்சிஸ் தனது இதயத்திற்கு நெருக்கமான திருப்பாடல்களாக திருப்பாடல் இருபத்தி மூன்று, ஐம்பத்தி ஒன்று, எண்பத்தி எட்டு ஆகியவற்றை அடிக்கடி மேற்கோள் காட்டியுள்ளார். அதில் திருப்பாடல் எண்பத்தி எட்டு நெருக்கடி நேரங்களிலும் சாவின் இருள் சூழ்ந்த நேரங்களிலும் கடவுளிடம் முறையிடுவதாக அமைந்துள்ளது. இத்திருப்பாடலை வாசித்து ஆண்டவரிடம் நம் திருத்தந்தைக்காக முறையிடுவோம்.
திருப்பாடல்கள் எண்பத்தி எட்டு. ஆண்டவரே, என் மீட்பின் கடவுளே, பகலில் கதறுகிறேன், இரவில் உமது முன்னிலையில் புலம்புகின்றேன். என் மன்றாட்டு உம் திருமுன் வருவதாக. என் கூக்குரலுக்கு செவிசாய்த்தருளும். ஏனெனில் என் உள்ளம் துன்பத்தால் நிறைந்துள்ளது. என் உயிர் பாதாளத்தை நெருங்கிவிட்டது. படுகுழிக்குள் இறங்குவோருள் ஒருவராக நானும் கணிக்கப்படுகின்றேன். வலுவிழந்த மனிதரைப் போல் ஆனேன். இறந்தோருள் ஒருவராக கைவிடப்பட்டேன். கொலையுண்டு கல்லறையில் கிடப்பவர் போல் ஆனேன். அவர்களை ஒருபோதும் நீர் நினைப்பதில்லை. அவர்கள் உமது பாதுகாப்பினின்று அகற்றப்பட்டார்கள். ஆழமிகு படுகுழிக்குள் என்னை தள்ளிவிட்டீர். காரிருள் பள்ளங்களுக்குள் என்னை கைவிட்டு விட்டீர். உமது சினம் என்னை அழுத்துகின்றது. உம் அலைகள் அனைத்தும் என்னை வருத்துகின்றன. எனக்கு அறிமுகமானவர்களை என்னை விட்டு விலகச் செய்தீர். அவர்களுக்கு என்னை அருவருப்பாக்கினீர். நான் வெளியேற இயலா வண்ணம் அடைபட்டுள்ளேன். துயரத்தினால் என் கண் மங்கி போயிற்று. ஆண்டவரே, நாள்தோறும் உம்மை மன்றாடுகின்றேன். உம்மை நோக்கி என் கைகளை கூப்புகின்றேன். இறந்தோர்க்காகவா நீர் வியத்தகு செயல்கள் செய்வீர்? கீழுலகின் ஆவிகள் எழுந்து உம்மை புகழுமோ? கல்லறையில் உமது பேரன்பு எடுத்துரைக்கப்படுமா? அழிவின் தலத்தில் உமது உண்மை அறிவிக்கப்படுமா? இருட்டினில் உம் அருஞ்செயல்கள் அறியப்படுமா? மறதி உலகில் உம் நீதி நெறி உணரப்படுமா? ஆண்டவரே, நானோ உம்மை நோக்கி கதறுகின்றேன். காலையில் உம்மை நோக்கி மன்றாடுகின்றேன். ஆண்டவரே, என்னை ஏன் தள்ளிவிடுகின்றீர்? உமது முகத்தை என்னிடமிருந்து ஏன் மறைக்கின்றீர்? என் இளமை முதல் நான் துன்புற்று மடியும் நிலையில் உள்ளேன். உம்மால் வந்த பெருந்திகிலால் தளர்ந்து போனேன். உமது வெஞ்சினம் என்னை மூழ்கடிக்கின்றது. உம் அச்சந்தரும் தாக்குதல்கள் என்னை அழிக்கின்றன. அவை நாள் முழுவதும் வெள்ளப்பெருக்கென என்னை சூழ்ந்து கொண்டன. அவை எப்பக்கமும் என்னை வளைத்து கொண்டன. என் அன்பரையும் தோழரையும் என்னை விட்டு அகற்றினீர். இருளே என் நெருங்கிய நண்பன்.
திருத்தந்தையின் வாழ்க்கை பயணத்தை இவ்வேளையில் சுருக்கமாக நம்முடைய மனதில் நிறுத்துவோம். பதினேழு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் அர்ஜென்டினா நாட்டில் பிறந்தார். வேதியியலில் தனது படிப்பை முடித்து இயேசு சபையில் சேர்வதற்கு முன்பு வேதியியல் நிபுணராக பணியாற்றினார். தமது இருபத்தி இரண்டு வயதில் இயேசு சபையில் இணைந்து தத்துவ இயல், இறையியல் ஆகியவற்றை கற்று தனது முப்பத்தி மூன்று வயதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டார்.
இயேசு சபை தலைவராக ஆறு ஆண்டுகள் பணியாற்றினார். பின்பு துணை ஆயராகவும் பேராயராகவும் பணி செய்துவிட்டு இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு கர்தினாலாக நியமிக்கப்பட்டார். மார்ச் பதிமூன்று இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று கத்தோலிக்க திரு அவையின் இருநூற்றி அறுபத்தி ஆறாவது திருத்தந்தையாக தேர்வு செய்யப்பட்டார். உலக மக்களால் அதிகம் அன்பு செய்யப்படக்கூடிய இவர் எளிமையான வாழ்வு, சமூக நீதி, உலக அமைதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, புலம்பெயர்ந்தோர் நலன், பல்சமய உரையாடல், இணைந்து பயணிக்கும் திரு அவை ஆகியவற்றில் சிறப்பு கவனம் செலுத்தினார். கடந்த சில மாதங்களாக முதுமையினாலும் நோய்வாய்ப்பட்டும் அவதியுற்ற இவர் இன்று இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரோமை நேரப்படி காலை ஏழு முப்பத்தி ஐந்துக்கு இறைவனடி சேர்ந்தார். ஏழைகள் எளியவர் மீது மிகுந்த அன்பு கொண்டு அமைதி இழந்து தவிக்கும் உலகத்தில் அமைதியையும் பொறுமையையும் பரிவிரக்கத்தையும் வலியுறுத்தி நல்ல மேய்ப்பராக இருந்து மக்கள் எளிதில் அணுகும் விதத்தில் தனது வாழ்க்கை முறையை அமைத்து கொண்ட திருத்தந்தை பிரான்சிஸின் அயராத பணியையும் வாழ்வையும் நினைத்து நன்றி கூறி திருப்பாடல் இருபத்தி மூன்றை ஆண்டவர் என் ஆயன் என்று இணைந்து பாடுவோம். ஆண்டவர் என் ஆயன், எனக்கு குறையில்லை. ஆண்டவர் என் ஆயன், எனக்கு குறையில்லை. பசும்புல் மேய்ச்சலில் இளைப்பாறச் செய்தார். அருவிக்கு கூட்டி செல்கின்றார். ஆண்டவர் என் ஆயன், எந்தன் களைப்பை ஆற்றுகின்றார். ஆண்டவர் என் ஆயன், எனக்கு புத்துயிர் ஊட்டுகின்றார். ஆண்டவர் என் ஆயன், ஆண்டவர் என் ஆயன், எனக்கு குறையில்லை. நேரிய வழியில் என்னை நடத்தி செல்கின்றார். ஆண்டவர் என் ஆயன். இருள் சூழ்ந்த பள்ளத்தாக்கில் ஆண்டவர் என் ஆயன், நடக்க நேர்ந்தாலும் பயமில்லை. ஆண்டவர் என் ஆயன், ஏனெனில் என்னோடு இருக்கின்றார். ஆண்டவர் என் நாயன், எனக்கு குறையில்லை. யூபிலி ஆண்டை அறிவித்து எதிர்நோக்கு ஏமாற்றம் தராது என்ற நம்பிக்கையை உலகத்தோடு பகிர்ந்து கொண்ட திருத்தந்தை தனது வாழ்நாளில் அளப்பரிய படிப்பினைகளை தாம் எழுதிய மடல்களின் வழியாக எடுத்துரைத்துள்ளார் என்பதை நாம் அறிவோம். இறப்பு, இறப்புக்கு பின்னரான நிலை வாழ்வு பற்றி திருத்தந்தை யூபிலி மடலில் எண் இருபத்தி ஒன்றில் குறிப்பிட்டுள்ளவற்றை வாசிக்க கேட்போம்.
இறப்புக்கு பின்னர் நமக்கு என்ன நிகழும்? இறப்பு என்னும் வாயிலை கடந்து இயேசுவோடு நாம் நிலை வாழ்வை கண்டுகொள்வோம். அங்கே கடவுளோடு முழுமையாக இணையும் நாம் அவருடைய எல்லையற்ற அன்பை ஆழ்ந்து தியானித்து அதில் பங்கு கொள்வோம். எதிர்நோக்கின் மூலம் இப்பொழுது நாம் அனுபவிப்பதையெல்லாம் உண்மையில் உள்ளவாறே காண்போம். புனித அகுஸ்தினாரின் சொற்களை இங்கே நாம் நினைவில் கொள்வோம். நான் உம்மோடு முழுமையாக இருத்தலில் ஒன்றாக கலந்துவிடும்போது அங்கே துன்பமும் வலியும் இல்லை. என் வாழ்க்கை உண்மையான வாழ்க்கையாக, உம்மால் நிறைந்த வாழ்க்கையாகவே துலங்கும். இந்த ஒன்றிப்புறவின் நிறைவை குறிப்பது எது? மகிழ்ச்சியாக இருத்தலாகும். மகிழ்ச்சி என்பது நம் மனித அழைப்பு. இதுவே நாம் அனைவரும் அடைய விரும்பும் இலக்கு. ஆனால் மகிழ்ச்சி என்றால் என்ன? நாம் விரும்பி காத்திருக்கும் மகிழ்ச்சி எது? கடந்து போகும் இன்பம் அன்று அது. அனுபவித்தவுடன் மீண்டும் மீண்டும் நம்மை ஏங்க வைத்து நம் இதயங்களில் நிரப்ப முடியாத வெற்றிடத்தை ஏற்படுத்தும் தற்காலிக நிறைவும் அன்று. நமக்கு நிறைவை தருகிற ஒன்றில், அதாவது அன்பில், நாம் காண விரும்புகிற மகிழ்ச்சியை நாம் தேடி நாடுகிறோம். ஆக இப்போது கூட நம்மால் சொல்ல முடியும், நான் அன்பு செய்யப்படுகிறேன், ஆகையால் நான் வாழ்கிறேன். எனக்கு ஏமாற்றம் தராத அன்பில், என்னை எதுவும் பிரிக்க முடியாத அன்பில் நான் என்றென்றும் வாழ்வேன். திருத்தூதரின் சொற்களுக்கு மீண்டும் ஒரு முறை செவிமடுப்போம்.
ஏனெனில் சாவோ வாழ்வோ, வானதூதரோ ஆட்சியாளரோ, நிகழ்வனவோ வருவனவோ, வலிமை மிக்கவையோ உள்ளத்தில் உள்ளவையோ ஆழத்தில் உள்ளவையோ, வேறெந்த படைப்போ நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் அருளப்பட்ட கடவுளின் அன்பிலிருந்து நம்மை பிரிக்கவே முடியாது என்பது என் உறுதியான நம்பிக்கை.
உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். உயிரோடு இருக்கும்போது என்னிடம் நம்பிக்கை கொள்ளும் எவரும் என்றுமே சாக மாட்டார் என்றுரைத்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம் திருத்தந்தைக்காக மன்றாடுவோம். இறந்து போன லாசருக்காக கண்ணீர் சிந்தினீரே, எங்கள் கண்ணீரையும் துடைக்க வேண்டுமென்று ஆண்டவரையும் மன்றாடுகின்றோம். எம் திருத்தந்தைக்கு உம் உடலையும் இரத்தத்தையும் திருவிருந்தாக அளித்தீரே, விண்ணக விருந்திலும் இவரை அமரச் செய்துள்ள வேண்டுமென்று ஆண்டவரையும் மன்றாடுகின்றோம். எம் திருத்தந்தையின் பிரிவாற்றாமையால் துயருறும் நாங்கள் நிலை வாழ்வின் நம்பிக்கையினால் ஆறுதல் பெற வேண்டும் என்று ஆண்டவரையும் மன்றாடுகின்றோம். அருள் பணியாளராக, ஆயராக, திருத்தந்தையாக, எல்லாவற்றுக்கும் மேலாக சிறந்த மனிதராக இந்த சமூகத்தில் பணியாற்றிய வேளையில் வெளிப்பட்ட அனைத்து விழுமியங்களும் நாங்களும் எங்கள் வாழ்வில் கடைபிடித்து வாழ்வதற்கு அருள் தர வேண்டும் என்று ஆண்டவரே மன்றாடுகின்றோம். இறந்த இவரை கடவுள் விண்ணக திருக்கூட்டத்தில் இணைத்திட நம்பிக்கையுடன் இயேசு நமக்கு கற்றுத்தந்த மன்றாட்டை இணைந்து சொல்வோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை எங்களுக்கு எதிராக நாங்கள் மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் திருவுளப்படி வாழ்ந்து இறந்த உம் அடியார் எம் திருத்தந்தை பிரான்சிஸ் மீது இரக்கம் காட்டியருளும். இவரது மெய்யான நம்பிக்கையும் நல்ல வாழ்க்கையும் இவ்வுலகில் இவருக்கு இறை மக்களின் கூட்டத்தில் இடமளித்தது போல உமது இரக்கம் இவரை விண்ணுலகில் வானதூதரின் கூட்டத்திலும் சேர்க்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.
இணைந்து நிறைவு பாடலை பாடுவோம். இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக. நின்னொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவில் நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. நின்னொளி அவர் மேல் ஒளிர்ந்திடுக, புவில் நிதம் அவர் நினைவு நிலைத்திடுக. தீயவையாவும் விலகிடுக, தீயவையாவும் விலகிடுக, அவர் தினமும் மகிழ்வில் திளைத்திடுக. இறந்தோர் வாழ்வு ஒளி பெறுக, அவர் இறைவா உம்மிடம் வந்தடைக.
இந்த இறைவேண்டலை நிறைவு செய்கின்ற வேளையில் நாம் இப்பொழுது திருத்தந்தைக்கு இந்த மலர்களால் அஞ்சலி செய்ய இருக்கிறோம். இன்று அவருடைய வாழ்க்கையை பற்றிய சுருக்கத்தை நாம் கேட்டோம். இருப்பினும் சிலவற்றை நாம் மீண்டும் நினைவு கூறுவது நல்லது. ஒன்று, அவர் இந்த திரு அவையிலும் உலகத்திலும் கொணர்ந்த வேரோட்டமான மாற்றங்கள், அதுவும் துணிச்சலான மாற்றங்கள். திரு அவை தனக்குள்ளே முடங்கி கிடந்த இந்த காலத்திலிருந்து இந்த உலகத்திற்கு திரு அவை என்றால் என்ன என்பதை தெளிவுற அவர் எடுத்து காட்டினார் என்று சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவர் தேர்வு செய்யப்பட்ட அதே வேளையிலேயே இதுவரைக்கும் திருத்தந்தைகள் தேர்வு செய்யப்படுகின்ற பொழுது அணிகின்ற அந்த ஆடை அணியாது வெள்ளை நிற உடையில் அவர் தோற்றமளித்ததே பலருடைய விழிப்புருவங்களையும் உயர்த்திற்று என்று சொல்லலாம். அவ்வளவு எளிமையாக அவர் எல்லாருக்கும் காட்சி தந்தார். பெரிய அளவில் அவர் உரையாற்றவில்லை. எல்லாருக்கும் மாலை வணக்கம் என்று சொல்லிதான் தொடங்கினார். நான் ஒரு பாவி என்றுதான் அவர் தன்னுடைய உரையை ஆரம்பித்தார். அவ்வளவு தாழ்ச்சியும் எளிமையான மனிதராக அவர் காட்சி தந்தார். இரண்டாவது, அவர் ஏழைகள் மேலும் விளிம்பு நிலை மக்கள் மேலும் கொண்டிருந்த அலாதியான அன்பும் கரிசனையும் பரிவும். எனவேதான் ஏதிலிகள் அந்த அகதிகளை அதிகமாகவே அவர் அன்பு செய்தார். அவர்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னார். போரினாலும் அமைதியின்மையினாலும் வறுமையினாலும் நல்ல வாழ்க்கைக்காக தேடி அலைகின்ற மக்களை நாம் உளம் திறந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாடுகள் அவர்களுக்கு தங்களுடைய கதவுகளை திறந்து விட வேண்டும் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டார்.
இதுவரையில் வத்திக்கானில் காணாத அளவிற்கு ஏழைகளுக்குன்னு தனி இல்லம் அவர் அமைத்தார். அங்கு வந்து தங்கிச் செல்லலாம் என்று சொன்னார். இது எல்லாம் பலருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது என்று சொல்லலாம். அடுத்ததாக அவர் ஏழைகளோடு உணவு அருந்தினார். அங்குள்ள தொழிலாளர்களோடு சில வேளைகளில் மதிய உணவுக்கு சென்றார் என்பது எல்லாம் நாம் நினைத்து பார்க்க முடியாத ஒன்று. இது முன்பு இருந்த திருத்தந்தைகள் இருந்த அந்த அரண்மனை, அதிலிருந்து வெளியேறி அவர் மார்த்தா இல்லத்தில் மற்ற அருள் பணியாளர்கள் அல்லது அங்கிருக்கின்ற ஆயர்கள் தங்குகின்ற அந்த இல்லத்தில் சென்று தங்க தொடங்கினார். அதுவே அவருடைய நிலைப்பாட்டினை இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தியது. எவ்வளவு எளிமையாக ஒரு திருத்தந்தையினால் இருக்க முடியும் என்பதனை நாம் கண்டுகொண்டோம். யாரும் அவரை அணுக முடியும். சில குழந்தைகள் கூட அவர் அருகிலே வந்து விளையாடுகின்ற பொழுது அதை பெரிதாக அதட்டாமல் அன்போடு அரவணைத்துக் கொள்வதும் கூட அவருடைய அன்பு மிகுந்த இதயத்தை நாம் கண்டுகொள்ள முடிந்தது. இப்படி பல பல மாற்றங்கள். திரு அவை தனக்குள்ளே முடங்கி இருந்த பொழுது இல்லை, உலகத்திற்கானது என்பதை அவர் காட்டும் வண்ணம் பல இடங்களுக்கு பயணித்தார். அறுபது நாடுகள் ஏறத்தாழ பயணித்தார். முதுமையுற்ற காலத்திலும் நோயுற்ற காலத்திலும் கூட மிக தொலைவான இந்தோனேஷியா வரைக்கும் அவர் சென்று வந்தார். பாப்புவா நியூகினி, கிழக்கு தீமோர், இதே போன்ற இடங்களுக்கெல்லாம் அவர் சென்றது பலரையுமே ஆச்சரியப்படுத்தியது. மட்டுமில்லாமல் பிற சகோதர சபையினரையும் அவர் சந்தித்து அவர்களோடு உரையாடுவதில் உறவாடுவதில் ஆனந்தம் கொண்டார். பிற சமய மக்களை சந்திப்பதில், தலைவர்களை சந்திப்பதில் நமக்கு தெரியும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலே அபுதாபி சென்று அங்குள்ள உயர் இஸ்லாமிய சகோதரரோடு அவர் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தம், அந்த ஆவணம், அது கண்டிப்பாக நம் எல்லாருக்கும் தெரியும். ஹியூமன் ஃப்ரெட்டர்னிட்டி என்று தலைப்பிடப்படுகின்ற அந்த ஆவணத்தை அவரோடு இறந் இருவருமே கை சாத்திட்டிருந்தார்கள். அவ்வளவு எல்லா மக்களையும் ஏற்றுக்கொள்கின்ற அந்த பரந்துபட்ட விசாலமான இதயத்தை கொண்டிருந்தார். எனவேதான் அவருடைய வாழ்க்கை அவருடைய எழுத்துக்களாக வார்த்தைகளாகவே வெளிப்பட்டு கொண்டிருந்தன. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலே அவர் தந்த இறைவா உமக்கே புகழ் லவுதாத்தோசி என்கிற மடலில் இந்த இயற்கை நம்முடைய பொது, இந்த உலகம் பூமி நம்முடைய பொது இல்லம், அதை காப்பது நம்முடைய கடமை என்று கற்றுத்தந்தார். அதை யார் செய்ய தவறுகிறார்களோ அவரை கண்டித்தார். உலக தலைவர்களை எல்லாம் மீண்டும் மீண்டும் அவர் அணுகி இதனை முக்கியமானதாக கருத வேண்டும் என கேட்டுக்கொண்டே இருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நாம் அறிந்தது போல ஏழைகளுக்கு என ஒரு நாள் ஒதுக்கினார். நமக்கு தெரியும், கிறிஸ்தரசர் பெருவிழாவுக்கு முந்தைய ஞாயிறு என்று ஏழைகளுக்கான ஞாயிறாக அவர்தான் உருவாக்கியது. இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நமக்கு உருவாக்கினார். அதன் பின்ன இருபத்தி ஓராம் ஆண்டு தாத்தா பாட்டிகள் நாள், முதியோர் நாள் என்பதை உருவாக்கினார். இருபத்தி மூன்று நமக்கு மே மாதம் இருபத்தி மூன்று, இருபத்தி நாலு, இருபத்தி ஐந்து இந்த நாட்களில் சிறாருக்கான நாள் என்று ஒன்று உருவாக்கினார். இவ்வாறு யாரெல்லாம் விளிம்பு நிலையில் இருக்கிறார்களோ, அவர்களை எல்லாம் தன்னுடைய இதயத்திற்கு நெருக்கமாகவே பார்த்து கொண்டார். இளைஞர்களை அதிகமாக அன்பு செய்தார். எனவே உலக இளைஞர் நாள் என்பது அவருக்கு அந்த இளைஞர்களோடு வாழ்வதாகவே அவர் கண்டுகொண்டார். அவர்களுக்கு கொடுக்கின்ற செய்தி, நீங்கள் இறைவனுடைய இப்பொழுது என்றே அவர் சொன்னார், நாளை நாளுக்காக காத்திருக்க வேண்டாம் என்று. எனவே அற்புதமான ஒரு மனிதர். குறிப்பாக அவருடைய காலத்தில் நாம் அறிந்தது போல பெருந்தொற்று கொரோனா, இதில் அவர் ஊட்டிய உலகத்திற்கு அவர் தந்த நம்பிக்கை மொழிகள், கடவுள் கைவிட மாட்டார், அஞ்சாதீர்கள் என்று சொன்ன மொழிகள் எல்லாம் இன்றைய நாளில் நாம் மீண்டும் மீண்டும் நினைந்து பார்க்க தக்கது என நான் கருதுகிறேன். நல்ல ஒரு மனிதரை, நல்ல ஒரு மேய்ப்பரை, நல்ல ஒரு உலக தலைவரை, நல்ல ஒரு திருத்தந்தையை நாம் இழந்திருக்கிறோம் என்றுதான் சொல்ல முடியும். அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கை மூன்று வார்த்தையில் ஒருவேளை என்னால் அடக்க முடியும் என்றால், அவர் அமைதிக்காக உழைத்தவர். எங்கெல்லாம் போர் இருந்ததோ அந்த போர்களை நிறுத்தும்படி மீண்டும் மீண்டும் கேட்டவர், அழுது கேட்டுக்கொண்டவர். இரண்டாவது, எப்பொழுதுமே உறவுக்காக டயலாக், எப்பொழுதும் உரையாடல், உறவு என்பதற்காக. அதற்காக தலைவருடைய காலடியில் கூட விழுந்து அவர் கேட்டது நினைவிருக்கலாம். தெற்கு சூடானை சார்ந்த இரு தலைவர்கள் வந்திருக்கின்ற பொழுது அவர் காலில் விழுந்து அவரிடம் நீங்கள் ஒப்புரவாக வாழ வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கைதிகளை சந்தித்தார், அவருடைய காலடிகளை கழுவினார். இப்படியெல்லாம் வாழ்க்கையில் சிறந்த ஒரு மனிதராக உரையாடல் என்பது, உறவு என்பது மிக முக்கியம் என்பதை எண்பித்து காட்டினார். மூன்றாவது, தலைமை என்பது ஏதோ அதிகாரம், ஆணவத்தோடு அடக்குதல் என்பதையெல்லாம் அவர் தகர்த்து எறிந்துவிட்டு பரிவு என்பதை நமக்கு காட்டினார். இரக்கம் என்பது முதன்மை என்று சொன்னார். கடவுளை இரக்கம் என்பதை நமக்கு கற்றுத்தந்தார். அந்த இரக்கத்தை வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் ஆண்டுகளில் இரக்கத்தின் ஆண்டு என்றே ஒரு ஆண்டை நமக்கு தந்திருந்தார். இப்பொழுதும் எதிர்நோக்கி ஏமாற்றம் தராது என்பதை நாம் உளம் கொண்டு நம்பிக்கையோடு வாழ வேண்டும், எல்லா மக்களுக்கும் இந்த ஏமாற்றம் தராத எதிர்நோக்கை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஆண்டிலே அவர் ஆண்டவரால் எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கிறார். நேற்றைய நாளில் அந்த நம்பிக்கையின் நாளான, நம்பிக்கையின் விழாவான நம் ஆண்டவர் இயேசுடைய உயிர்ப்பை நாம் கொண்டாடி மகிழ்ந்தோம். உயிர்ப்பின் அடுத்த நாள் இரண்டாம் உயிர்ப்பின் நாள் என்று சொல்லப்படுகிற இந்த நாளில் ஆண்டவர் இயேசு பாதாளங்களில் இறங்கினார் என்று நம்பப்படுகின்ற இந்த நாளில் ஆண்டவர் அவரை தன்கரம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எனவே அவரை இறை தந்தையிடம் நாம் ஒப்படைப்போம். அவருடைய சிறந்த விழுமியங்கள், அவருடைய அந்த இதயம் உயிர் துடிப்போடு இன்னும் நம்முடைய திரு அவையில் இருக்க வேண்டும், அவருடைய அடியொற்றி நாமும் பணியை தொடர வேண்டும் என்ற ஒரு உளப்பாங்குடனும் நம்பிக்கையுடனும் நாம் நம்முடைய இந்த எளிய அஞ்சலியை இந்த மலர்களாக அவர் முன்னே சமர்ப்பிக்கலாம்.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தை எல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன.
யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அலைமோதும் உலகினிலே ஆறுதல் நீ தர வேண்டும். அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ, அண்டி வந்தோம் அடைக்கலம் நீ. ஆதரித்தே அரவணைப்பாய், ஆதரித்தே அரவணைப்பாய். யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா? இறைவா, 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 இறைவா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. மனதினிலே போராட்டம் மனிதனையே வாட்டுதையா. குணமதிலே மாறாட்டம், குணமதிலே மாறாட்டம். குவலயம்தான் இணைவது போ, குவலயம்தான் இணைவது போ. யாரிடம் செல்வோம் இறைவா? வாழ்வு தரும் வார்த்தையெல்லாம் உம்மிடமன்றோ உள்ளன. யாரிடம் செல்வோம் இறைவா?
இறைவா, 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 இறைவா.